நாம் ஒரு சங்கீதத்தை வாசிக்கப் போகிறோம். சங்கீதம் 122ஆம் சங்கீதம். நீங்கள் இருக்கிற இடங்களிலே தயவு செய்து வேத புத்தகத்தை எடுத்து கைகளில் வைத்து இந்த சங்கீதத்தை வாசிக்கும்படி அன்பாய் கேட்கின்றேன். சங்கீதம் 122, தாவீது பாடின ஆரோகண சங்கீதம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேம் இசை வினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்து நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். ஹல்லேலூயா. மிக அழகான ஒரு சங்கீதம், தாவீது பாடின ஆரோகண சங்கீதம். ஆரோகண சங்கீதம் என்பது சந்தோஷத்திற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் தேவனை துதிப்பதற்காகவும் பாடப்பட்ட சங்கீதம். விசேஷமாக தேவ ஜனங்கள் இஸ்ரவேலின் கோத்திரங்களின் எல்லைகளில் இருந்து எல்லாம் கர்த்தருடைய பண்டிகைக்கு புறப்படும் பொழுது மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் அவர்கள் பாடி செல்லுவார்களாம். அந்த நாட்களிலே அவர்கள் பயன்படுத்துகிற சங்கீதம் தான் இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்தை தாவீது எழுதும் பொழுது கர்த்தருடைய ஆலயம், தேவனுடைய நகரம் அது எப்படிப்பட்டது என்று சொல்லி தன்னுடைய மகிழ்ச்சியை, தன்னுடைய அன்பை தெரிவித்து இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். ஆண்டவருடைய ஆலயத்தின் மேல் இருக்கிற அன்பு, ஆண்டவருடைய நகரத்தின் மேல் இருக்கிற அன்பு, தேவ ஜனங்கள் மேல் இருக்கிற அன்பு, இதையெல்லாம் உள்ளத்திலிருந்து பொங்கி எழுதிய ஒரு கவிதை தான் 122ஆம் சங்கீதம்.
அந்நாட்களில் இஸ்ரவேல் புத்திரரில் ஆண் மக்கள் எல்லாம் வருஷத்திற்கு 3 முறை தேவாலயத்திற்கு போக வேண்டும். சற்று யோசித்து பாருங்கள். இஸ்ரவேல் கோத்திரத்தின் பல பட்டணங்கள், தூரத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாவற்றிலும் இருந்து வருஷத்தில் 3 முறை ஆண் மக்கள் எல்லாம் எருசலேமுக்கு வருவார்களாம். அப்படி வரும் பொழுது அவர்கள் பயணப்படுகிற முதல் நாள் அல்லது ஓரிரு நாட்களிலே தூர தூர இடத்திலிருந்து அவர்கள் பயணித்து வருவார்கள். எருசலேமை கிட்ட சேரும் பொழுது, எல்லாரும் இணைந்து கொள்ளும் பொழுது, ஒவ்வொரு கோத்திரமும் மற்றொரு கோத்திரத்தை பார்த்து சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் தங்கள் சந்தோஷத்தை தெரிவிப்பார்களாம். அப்பொழுது சொல்வார்களாம், வாருங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு அவரை தொழுது கொள்ள போவோம். உடனே அடுத்த கோத்திரம் சொல்லுமாம், வாருங்கள் நாம் கர்த்தரை தொழுது கொள்ள அவருடைய ஆலயத்திற்கு போவோம் என்று. இப்படி ஒவ்வொரு கோத்திரமும் மற்றொரு கோத்திரத்தை பார்த்து சந்தோஷித்து மகிழுகிற அந்த நேரத்தில் இந்த சங்கீதத்தை பாடுவார்களாம். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இல்லையா? ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் வீடுகளில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சில வாரங்களுக்கு முன்பதாக, சில மாதங்களுக்கு முன்பதாக இதை போன்ற ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில எப்படியெல்லாம் ஆண்டவரை தொழுது கொண்டோம். எத்தனை வாரங்கள் கர்த்தரை மன மகிழ்ச்சியோடு, ஆர்ப்பரிப்போடு, இசையோடு, துதியோடு, ஸ்தோத்திரத்தோடு கர்த்தரை தொழுது கொண்ட அந்த மகிழ்ச்சியின் நாட்களை நினைத்து உங்கள் உள்ளம் ஏங்குகிறதல்லவா? இந்த சங்கீதக்காரன் இப்படித்தான் ஆண்டவருடைய ஆலயத்தில் தொழுது கொள்கிற அந்த தொழுகையை நினைத்து இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். தாவீது பல நேரங்களில் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த பொழுதெல்லாம் இப்படி கர்த்தரை துதித்த அந்த நாட்களை நினைப்பாராம். சங்கீதம் 42 2வது வசனம், என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? 4வது வசனம், முன்னே நான் பண்டிகையை ஆசரிக்கிற ஜனங்களோட கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே கலங்குகிறது. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். என்ன அருமையான இணைப்பு பாருங்கள். ஒரு காலத்தில் நான் கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு ஆலயத்திற்கு போய் வருவேன். அப்படிப்பட்ட நாட்களை நினைத்து, ஐயோ அந்த நாட்களை நினைத்து என் உள்ளம் ஏங்குகிறது. கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே போய் வருவேனே, இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது என்று எழுதுகிறார். நம்பிக்கை இழந்தவராய் பேசவில்லை. அந்த சங்கீதத்தின் பின்பகுதி சொல்லுகிறது 8ஆம் வசனம், ஆகிலும், இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு நம்பிக்கை, ஆகிலும் கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையை கட்டளையிடுகிறார், ராக்காலத்திலே அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது, என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். பாருங்கள், ஒருவேளை ஆலயத்தில் சென்று நான் தொழுது கொள்ள எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் எனக்கு ஆண்டவர் ஒரு தயவு செய்கிறார். என்ன தயவு தெரியுமா?
பகற்காலத்தில் தமது கிருபையை கட்டளையிடுகிறார். ராக்காலத்தில் அவரை பாடும் பாட்டு என் வாயில் இருக்கிறது. நீங்கள் அதைத்தான் செய்ய வேண்டும். பகற்காலத்தில் கிருபையை கொடுக்கிறாரே, அவர் சமூகத்தில் காத்திருந்து அவருடைய வேதத்தை தியானித்து அவரிடத்தில் ஜெபம் செய்யுங்கள். ராக்காலத்திலே அவரை பாடி துதியுங்கள், அவரை புகழ்ந்து மகிழுங்கள். இந்த நாட்கள் வெறுமை நாட்கள் அல்ல. கிருபையை கொடுக்கிறார், இரக்கத்தை கொடுக்கிறார், தயவை கொடுக்கிறார். நாட்கள் வரும், மறுபடியும் கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவ ஜனங்களெல்லாம் தேவாலயத்திற்கு சென்று தேவனை தொழுது கொள்கிற அந்த நல்ல நாட்கள் சீக்கிரமாய் வரப்போகிறது. சரி, இந்த சங்கீதத்தை நாம் வழக்கமாய் தியானிக்கிற நம்முடைய தியானத்தின்படி நான் 3 பகுதியாக பிரிக்க விரும்புகிறேன். சுருக்கமாய் நாம் இதை தியானிக்க போகிறோம். முதலாவது பகுதி எருசலேமை குறித்த மகிழ்ச்சி. வசனம் 1 2 எருசலேமை குறித்து இந்த சங்கீதக்காரன் தாவீது எப்படி மகிழ்ச்சி கொள்ளுகிறார் என்பதை சொல்லுகிறது. ரெண்டாவது எருசலேமின் மேன்மை. எருசலேம் எப்படி மேன்மையானது அதை இந்த சங்கீதத்தில் எழுதுகிறார், 3-5 வரை. மூன்றாவது எருசலேமின் மேல் தாவீதின் அன்பு அல்லது கரிசனை. எருசலேமை குறித்த மகிழ்ச்சி, எருசலேமின் மேன்மை வசனம் 3-5, எருசலேமின் மேல் அன்பு அல்லது கரிசனை வசனம் 6-9 வரைக்கும். சுருக்கமாய் இந்த வசனங்களை பார்க்க போகிறோம். முதல் 2 வசனங்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியா இருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. நான் ஏற்கனவே சொன்னேனே, வருஷத்திற்கு 3 முறை கடந்து செல்வார்களின் இந்த வசனம் யாத்திராகமம் 23:17 உபாகமம் 16:16 இருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 23:17.
வருஷத்தில் 3 தரம் உன் ஆண்மக்கள் எல்லாரும் கர்த்தராகிய ஆண்டவருடைய சந்ததியில் வரக்கடவர்கள்.
வருஷத்தில் 3 தரம் உன் ஆண்மக்கள் எல்லாரும் கர்த்தராகிய ஆண்டவருடைய சந்நிதியில் வரக்கடவர்கள். உபாகமம் 16:16. வருஷத்தில் 3 தரம். அது என்ன பண்டிகை என்று சொல்லுகிறது? புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண்மக்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். ரொம்ப அழகாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இது இஸ்ரவேலின் ஒரு பிரமாணம். இஸ்ரவேலின் ஆண்மக்கள் இதை மீறக்கூடாது. வருஷத்தில் 3 தரம் அவர்கள் கட்டாயம் வர வேண்டும். தாவீது இதைத்தான் எழுதுகிறார். கூட்டத்தில் களிப்பும் துதியுமான சத்தத்தோடு நாங்கள் போவோம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன போது மகிழ்ச்சியா இருந்தேன். ரெண்டாவது வசனம், எருசலேமே உன் வாசல்கள் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. அதாவது உள்ளம் பொங்கி சொல்வார்களே, நான் வந்துவிட்டேன் எருசலேமுக்கு, தேவனுடைய நகரத்துக்கு வந்துவிட்டேன் என்று மகிழ்ச்சியா எல்லாரும் ஏக சத்தமாய் சொல்லுவார்களாம் இந்த வசனத்தை.
எருசலேமே, உன் வாசல்கள் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. என்ன அருமையான ஒரு சந்தோஷத்தின் பிரதிபலிப்பு பாருங்கள். எல்லா ஆண் மக்களும் எல்லா கோத்திரத்தில் உள்ள மக்களும் எருசலேமுக்குள் அந்த வாசலுக்குள் பிரவேசிக்கும் பொழுது உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கிறது என்று சொல்வது எவ்வளவு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதைத்தான் எருசலேமை குறித்த மகிழ்ச்சியாய் சங்கீதக்காரன் எழுதுகிறார். இரண்டாவதாக வசனம் 3 எருசலேம் இசை வினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்திரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று வசனமும் மூன்று செய்திகளை சொல்லுகிறது. எருசலேம் இசைவினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறதாம். இந்த மக்கள் எல்லாம் யூதாவின் கிராமங்களிலிருந்து வெளியே இருக்கிற நகரங்களிலிருந்து வருகிறார்கள். தாவீது அரசனான பின்பு அவர் முதலாவது எபூசியரிடத்திலிருந்து எருசலேமை கைப்பற்றிய பின்பு அந்த நகரத்தை கட்ட துவங்குகிறார். அதில் அரண்மனையை கட்டுகிறார், கட்டடங்களை கட்டுகிறார், நகரத்தை பலப்படுத்துகிறார், கோட்டை மதில்களை கட்டுகிறார். இந்த வேலைகளை எல்லாம் இதுவரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தது இல்லை. அவர்கள் ஆலயத்திற்கு வரும் பொழுது, ஐயோ இவ்வளவு இசைவினைப்பா இந்த நகரம் கட்டப்பட்டிருக்கிறதே என்று வியக்கிறார்களாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆலயம் எதற்கு ஒப்பாயிருக்கிறது? தேவனுடைய சபைக்கு ஒப்பாயிருக்கிறது, தேவனுடைய ஜனங்களுக்கு ஒப்பாயிருக்கிறது. தேவ ஜனங்களாகிய நீங்கள் கூட இசை வினைப்பாக ஒருவரோடு ஒருவர் ஐக்கியத்திலும் அன்பிலும் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் கர்த்தருடைய விருப்பம். வசனம் சொல்கிறது, அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். இந்த வசனத்தின் மொழிபெயர்ப்பு தமிழிலே சற்று வித்தியாசமா இருக்கிறது. ஆனால் மூல மொழிபெயர்ப்பிலே இந்த வசனத்துக்கு ரெண்டு அர்த்தங்கள். எதற்காக போகிறோம்? அங்கே போனால் ஆசாரியர்கள் லேவியர்கள் எல்லாம் நமக்கு சாட்சியை கற்றுக் கொடுப்பார்கள். இந்த ஆண் மக்கள் எல்லாம் பண்டிகைக்கு போகும் பொழுது ஆசாரியர்கள் இந்த ஆண் மக்களுக்கு தேவனுடைய பிரமாணத்தை சொல்லிக் கொடுப்பார்களாம், கர்த்தருடைய கற்பனைகளை சொல்லிக் கொடுப்பார்களாம், ஒரு இஸ்ரவேலின் குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார்களாம், தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்று பிரமாண புத்தகத்தில் இருந்து வசனங்களை வாசித்து இந்த ஆண் மக்களுக்கு சாட்சியை சொல்லி தருவார்களாம். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். ஆகவேதான் இவர்களுக்கெல்லாம் நாம் எருசலேமுக்கு போகிறோம், ஆண்டவருடைய சாட்சியின் வசனத்தை கேட்க போகிறோம் என்ற சந்தோஷம். நீங்கள் ஏன் ஆலயத்திற்கு வருவீர்கள்? ஆண்டவருடைய வசனத்தை கேட்பதற்கு. சிலர் ஆராதனை முடியட்டும் அப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் இப்பதான் சாட்சி போயிட்டு இருக்கோம் போலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இனிமேல் இதை போன்று தேவனை தொழுவதற்கு அரைகுறை மனதோடு நீங்கள் ஒரு நாளும் தேவனை தொழக்கூடாது. முழு ஆராதனையிலும் நீங்கள் பங்கு பெற தீர்மானிக்க வேண்டும். அடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதற்கு போகுமா. எருசலேமிலே இந்த ஆண்மக்கள் எல்லாம் தங்கி இருக்கிற நாட்களிலே எல்லா இடத்திலும் துதி ஸ்தோத்திரம் கம்பீரமாய். சற்று யோசித்து பாருங்கள், சகோதரர்கள் எல்லாம் கம்பீர சத்தமாய் பட்டணத்தின் வாசலுக்குள்ளும் வெளியும் அறைக்குள்ளும் தங்கியிருக்கிற இடங்களிலும் சத்திரங்களிலும் எல்லா இடங்களிலும் ஒரே துதி சத்தம். எருசலேம் உண்மையாகவே அது ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நகரம். அது மகாராஜாவின் நகரம் என்று வேதம் சொல்கிறது. அது ராஜாவின் நகரம் என்று வேதம் சொல்கிறது. அது பரிசுத்த நகரம் என்று சங்கீதத்தின் இன்னும் பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு சங்கீதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 48 முதல் வசனம். கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். எருசலேம் பரிசுத்த பர்வதமா. இரண்டாவது வசனத்தின் நடுப்பகுதி, அது சர்வ பூமியின் மகிழ்ச்சியா இருக்கிறது, அது மகாராஜாவின் நகரம் என்று சொல்லுகிறது. எருசலேம் எது? சர்வ பூமியின் மகிழ்ச்சி. தேவனுடைய ஆலயம் எது? உங்களுக்கு மகிழ்ச்சி. அது மகாராஜாவின் நகரம். இந்த அதிகாரம் முழுவதும், இந்த சங்கீதம் முழுவதுமே எருசலேமின் மேன்மையை சொல்கிறது. சரி, இந்த சங்கீதத்தின் இரண்டாவது பகுதியிலே கர்த்தருடைய சாட்சியை கேட்கிறதற்கு செல்லுகிறார்கள், கர்த்தரை துதிப்பதற்கு செல்லுகிறார்கள். அதோடு இன்னொரு வசனம் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறது. ஐந்தாவது வசனம், அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நியாயம் வேண்டும் என்றால் எருசலேமுக்கு போவார்களாம். ஏனெனில் அங்கே நியாயாதிபதிகள் இருப்பார்கள், ராஜாக்கள் இருப்பார்கள். ராஜாக்கள் நீதியாய் ஆட்சி செய்ய வேண்டும். இஸ்ரவேல் ராஜாக்கள், யூதா ராஜாக்கள் நீதியாய் ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆகவே தங்களுக்கு நீதி வேண்டும் என்றால் மக்கள் எருசலேமுக்கு போவார்களாம். அங்கே நியாயாசனங்கள், இப்பொழுது நமக்கு கோர்ட்டெல்லாம் இருக்கிறது அல்லவா, அது போல அங்கே அவர்களுக்கு நியாயாசனங்கள் உண்டு. அங்கே சட்டம் எது தெரியுமா? நியாயப்பிரமாணம் தான் சட்டம். இதுதான் எருசலேமின் மேன்மை. மூன்றாவது, எருசலேமின் மேல் தாவீதுக்கு இருந்த அன்பு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது வசனம், எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. நீங்கள் எருசலேமுக்கு என்ன செய்கிறீர்களோ இல்லையோ, எருசலேமுக்காக அனுதினமும் நீங்கள் வேண்டுதல் செய்தால் நீங்கள் சுகித்திருப்பீர்கள். இது ஒரு பெரிய ரகசியம். ஆகவேதான் எருசலேமை நேசிக்க சொல்லுகிறார். எருசலேமை சுற்றிலும் சத்துருக்கள். ஆகவே எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ள வேண்டியது நம்ம எல்லார் மேலும் விழுந்த கடமையா இருக்கிறது. அடுத்த வசனம் சொல்கிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதா. It's a blessing. எருசலேமே, உன் அலங்கத்துக்குள் என்னாலும் சமாதானம். ஏன் தெரியுமா? அங்கே தேவன் வாசமாயிருக்கிறார். உங்கள் வீடுகளில் சமாதானம் இல்லையா? உங்கள் வீடுகளில் சுகம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வீட்டை கூட ஒரு எருசலேமாக மாற்ற விரும்புகிறார். உங்கள் வீட்டிற்குள் ஆண்டவர் வாசம் செய்வார் என்றால் உங்கள் வீட்டிலும் இதே சமாதானம், இதே சுகம் இருக்கும். இன்றைக்கு இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமா எடுத்துக்கொள்ளுங்கள். வீடுகளிலே சமாதானமின்றி சஞ்சலமும் சண்டையும் பயங்கரமான ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை இருக்கும் என்றால் இன்றைக்கு சொல்லுங்கள், என் அலங்கத்திற்குள் சமாதானமும் என் அரண்மனைக்குள் சுகமும் உண்டு என்ற வார்த்தையை நீங்கள் அறிக்கை செய்யும் போது உங்கள் வீட்டிலும் அதே சமாதானத்தை ஆண்டவர் கொடுப்பார். கடைசி வசனத்தை வாசிக்க 8ஆம் 9ஆம் வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்றேன். சொல்லுவது யார்? தாவீது. தாவீதுக்கு எருசலேமிலே அநேக சிநேகிதர்கள் இருந்தார்களாம். அவர் என்ன செய்வாராம்? கர்த்தரை துதிப்பதற்கு அந்த லேவியர் ஆசாரியராகிய சிநேகிதர்கள் எல்லாம் திடீரென்று அழைப்பாராம், வாருங்கள் இன்றைக்கு போய் ஆண்டவரை துதிப்போம் என்று. உடனே அந்த லேவியர் ஆசாரியர்கள் அவர் நண்பர்கள் எல்லாரும் இணைந்து போய் ஆண்டவரை துதிப்பார்களாம். ஆகவேதான் சொல்லுகிறார், என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும், அவர்களெல்லாம் என்னோடு இணைந்து தேவனை துதிக்கிறார்களே, அவர்கள் நிமித்தம், துதிக்கிற அந்த மக்கள் நிமித்தம் எருசலேமே உன்னில் சமாதானம். இன்றைக்கு உங்கள் வீடுகளிலே நீங்கள் ஒருவர் மாத்திர இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம், என் வீட்டில் மற்றவர்களெல்லாம் ஆண்டவரை அறியவில்லையே. இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் ஒருவர் நிமித்தம் உங்கள் வீட்டில் ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பார். உங்கள் ஒருவருடைய ஜெபத்து நிமித்தம் உங்கள் வீடு நிம்மதி நிறைந்த கூடாரமாய் இருக்கும். அதுதான் இந்த வசனம் உங்களுக்கு சொல்லுகிற ஆசீர்வாதம். கடைசியாக, எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்து நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இதை எழுதும் பொழுது அந்த நாட்களில் ஆலயம் கட்டப்படவில்லை. ஆனால் தாவீதுக்கு உள்ளத்தில் ஆசை, ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று எழுதி வைத்திருக்கிறார். உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். எது நிமித்தம் தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் நிமித்தம். இங்கே ஆலயம் கட்டப்பட போகிறது. என்ன நன்மை உண்டாக தேடினார்? ஒரே ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 நாளாகமத்தின் புத்தகம் 29ஆம் அதிகாரம். தாவீது எருசலேமுக்கு என்ன நன்மையை தேடினார் என்று அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2-3 வசனங்கள்.
நான் என்னாலே இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று பொன் வேலைக்கு பொன்னையும் வெள்ளி வேலைக்கு வெள்ளியையும் வெண்கல வேலைக்கு வெண்கலத்தையும் இரும்பு வேலைக்கு இரும்பையும் மர வேலைக்கு மரத்தையும் பதிக்கப்படத்தக்க காந்தியுள்ள கற்களையும் பலவர்ண கற்களையும் விலையேற பெற்ற சகலவித இரத்தினங்களையும் வெண்கற்பாளங்களையும் கோமேதக முதலிய கற்களையும் ஏராளமாக சவதரித்தேன்.
ஏராளமாய் சவதரித்தேன். ரொம்ப சேர்த்து வச்சாராம் தாவீது. எதுக்கு தெரியுமா? தேவனுடைய ஆலயத்திற்காக. அடுத்த வசனம் சொல்கிறது, இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையினால் பரிசுத்த ஆலயத்திற்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியையும் என் தேவனுடைய ஆலயத்திற்கென்று கொடுக்கிறேன். இதுதான் தாவீது எருசலேமுக்கு செய்த நன்மை. எருசலேமிலே பட்டணங்களை கட்டினார், எருசலேமிலே அலங்கத்தை கட்டினார், ஆலயத்தை கட்ட விரும்பினார். அவரால் கட்ட முடியவில்லை. ஆனால் ஏராளமான வெள்ளியையும் பொன்னையும் சேர்த்து வைத்து, எருசலேமே உனக்கு நன்மை உண்டாக நான் தேடி வைத்திருக்கிறேன் வெள்ளியும் பொன்னும், ஒருவேளை என் குமாரன் வருவான், அவன் வந்து ஆலயத்தை கட்டுவான் என்று எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொடுத்தாராம். இன்றைக்கு நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறவைகளை யாருக்கென்று சேர்த்து வைக்கிறீர்கள்? நீங்கள் உழைத்தவைகள், நீங்கள் சேர்த்தவைகள் அது கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை பண்ணப்படும் பொழுது பெரிய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் உண்டாகும். உங்கள் அலங்கத்துக்குள் சமாதானமும் உங்கள் அரண்மனைக்குள் சுகமும் இருப்பதாக என்று சொல்லி உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன். ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, எங்கள் நல்ல தேவனே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அழகான ஒரு சங்கீதத்தை இன்றைக்கு தியானிக்க உதவி செய்தீர். எருசலேமை குறித்து, அதன் மேன்மையை குறித்து, அங்கிருக்கிற மகிழ்ச்சியை குறித்து, அங்கிருக்கிற ஆசீர்வாதத்தை குறித்து, தாவீதுக்கு எருசலேமில் இருந்த அன்பை குறித்து நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். யார் யாருடைய வீடுகளிலே ஆண்டவரே சமாதானமும் சுகமும் இல்லையோ, இன்றைக்கு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அந்த சமாதானமும் சுகமும் உம்முடைய பிள்ளைகளுக்கு வருவதாக ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் எருசலேமுக்காய் ஜெபிக்கவும், எருசலேமின் நன்மைக்காய் உலகத்தில் உழைக்கவும், தேவ ராஜ்யத்திற்காய் உழைக்கவும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.